நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. ஆண்டவருடைய திருநாமத்தை உச்சரித்து அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களால் நிரம்ப வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். நற்கருணை நாதருக்கு முன்பாக வீற்றிருக்கிற உங்களை இந்த நாளினுடைய இறை சிந்தனை வழியாக, இறை வார்த்தைகள் வழியாக பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய திருப்பாடல் ஆசிரியர் ஐந்தில் கூறுவது போல, ஆண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும் என்கிற வார்த்தை உங்களுக்குரிய ஆசீர்வாதமான வார்த்தையாக அமைய இதோ தொடர்ந்து நல்ல பிள்ளைகளாக நாம் ஆண்டவருடைய திருமுன் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, என் பெருமூச்சை கவனித்தருளும். ஆண்டவரே, என் பெருமூச்சை கவனித்தருளும்.
ஆண்டவரே என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும், என் பெருமூச்சை கவனித்தருளும் என்கிற வார்த்தை. ஆண்டவர் நமது குரலை கேட்டு நம்முடைய பெருமூச்சுகளுக்கு விடை சொல்ல தக்கவராயிருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. நம்பிக்கையோடு அவருடைய திருப்பாதம் ஓடிவர கிருபை செய்கிறார். வல்லமையின் தேவன் அவர். அரசராக, கடவுளாக, நம்முடைய குரலை கேட்கிற தெய்வமாக அவர் இருந்து நமக்கு ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே அந்த நல்ல தெய்வத்திற்கு முன்பாக நம்முடைய எல்லா காரியத்தையும் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும் என்று மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, என் பெருமூச்சை கவனித்தருளும். ஆண்டவரே, என் பெருமூச்சை கவனித்தருளும்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு வழிகாட்டுகிறது. நீர் பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் இல்லை, உமது முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை, ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார் என்கிற வார்த்தைகள் எல்லாம் கடவுளுடைய இரக்கத்தை புறக்கணித்து வாழ்கிற பிள்ளைகளுக்குரியதாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் ஆண்டவரை புறக்கணிக்கிற பிள்ளைகளாக அல்ல, கடவுளுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக இருக்கிறோம் என்கிற உணர்வோடு ஆண்டவர் முன் தாழ்ச்சியோடு ஒப்பு கொடுத்து பாடுவோம்.
ஆண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும். ஆண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும்.
ஆண்டவருடைய வார்த்தை பொல்லாங்கை பார்த்து மகிழும் இறைவன் நம் இறைவன் இல்லை என்றும் அவருடைய முன்னிலையில் தீமைக்கு இடமில்லை என்றும் உணர்த்துகிறது. ஆண்டவருடைய பேரிரக்கத்திற்கு முன்பாக நம்மையே நாம் ஒப்பு கொடுக்கும் இந்த வேளையில் அவருடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் நம்முடைய ஆணவத்தை தளர்த்தி கடவுளுடைய சாயலாய் விளங்க கிருபை செய்ய தொடர்ந்து நாம் பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும். ஆண்டவரே என் பெருமூச்சை கவனித்தருளும்.
அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுத்து தள்ளுகிறீர், பொய் பேசுவோரை அழித்திடுவீர், கொலை வெறியரையும் வஞ்சகரையும் அருவருக்கிறீர் என்கிற வார்த்தைகள் எல்லாம் நாங்கள் எவ்வழி செல்ல வேண்டும் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவருடைய இரக்கம் நிறைந்த பிரசன்னம் எங்களை நிரப்புவதற்காகவும், தொடர்ந்து உம்முடைய வல்லமையான கரத்திலே பிள்ளைகள் நிறைவடைவு போவதற்காகவும், நீர் கொடுக்கிற இரக்கம் நிறைந்த அந்த ஆசீர்வாத பெருக்கத்திற்காக நன்றி செலுத்தி தேவ மகிமைக்கு முன்பாகவே பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.